வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, இடுப்பில் பலம் உண்டாகிறதுக்கும் மற்ற துவாலை இறைக்கிறதுக்கும் அதை சரி செய்கிறதுக்கும் உரிய மந்திரம் தான். இதில் வந்து துவாலை என்றா என்னென்னா பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் தான். அதுதான் துவாலை என்று சொல்கிற துவாலை இறைக்கிறன்ற. இருவாய்க்குருவி, காக்காய், கருங்கோழி, பெண்ணூர்குருவி, காமுருகி, நல்ல பாம்பு இவை இந்த நாக்கும் பித்தும் மற்ற ஊசிக்காந்தம், குங்குமப்பூ, கோரோசனை, களஞ்சி இலை எல்லாம் ஒன்றாய் சேர்த்து ஒரு பொழுது பொழுது வணங்கி சாறு விட்டு ஒரு நாள் அரைத்து வச்சுட்டு மற்ற நாள் கருத்தை பூனை பால் விட்டு ஒரு நாள் அரைத்து அதின் பதம் வர ஈக்கிளில் தடவி கதவில் அடிக்க தாள் போல திறவடும். அந்த பதத்தில் உருண்டை பண்ணி உலர்த்தி சிமிழில் வைத்து கொண்டு இதற்கு கலக்கிறதுக்கு வந்து கன்னி தேங்காய் காய்ச்சி எண்ணெய் எடுக்கணும். அந்த கன்னி தேங்காய் எண்ணெய் எடுத்து விட்டு குழப்பி அரைத்து கூட்டில் வச்சு அடைச்சி இடுப்பில் கட்டினால் இடுப்புக்கு பலம் உண்டாகும். இப்போ செய்ததிலேயே கன்னி தேங்காய் எண்ணெய் விடாமல் முருங்கை பிசினில் குழப்பி சீந்தில் விழுதில் தடவி தலைகீழாய் விட்டு வாசலில் தூக்க துவாலை இறைக்கும். அதை சரி செய்வது எப்படி என்றால், அந்த கொடியை எடுத்து தேங்காய் பாலில் கழுவ துவாலை இறைக்கிறது வந்து நிற்கும்.